தேசிய விலங்காக புலி தேர்ந்தெடுக்கப்பட்டது ஏன்? அதற்கு முந்தைய தேசிய விலங்கு எது தெரியுமா? தேசிய விலங்காக புலி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு காரணம் என்ன மற்றும் அதற்கு முன்பு வரை thesiya vilangu எது என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நாம் அனைவருக்கும் thesiya vilangu puli என்பது தெரியும். ஆனால் 1973ஆம் ஆண்டில்தான் புலிக்கு தேசிய விலங்குக்கான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது என்பது தெரியுமா? அதற்கு முன்னால் என்ன விலங்கு தேசிய விலங்காக இருந்தது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளுவோம். தேசிய விலங்கு என்பது தேசத்தின் பலத்தையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் விதமாக இருக்க வேண்டும். நாடு முழுவதும் பார்க்கக்கூடிய விதமாகவும் கம்பீரமாகவும் இருக்க வேண்டும். தேசிய விலங்கு என்பது தேசத்தின் அங்கீகாரமாக திகழ்கிறது. இதற்கு எல்லாம் தகுந்த விலங்காக 1972ஆம் ஆண்டு ராயல் பெங்கால் புலி தேசிய விலங்காக தேர்வு செய்யப்பட்டது. வலிமை, சுறுசுறுப்பு, மகத்தான சக்தி ஆகியவற்றிற்காக புலி தேசிய விலங்காக தேர்வு செய்யப்பட்டது. இதற்கான அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் ஏப்ரல் 1973ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இதனுடன் புலிகளை பாதுகாக்க 1973ஆம் ஆண்டு ப்ராஜெக்ட் டைகர் என்ற திட்டம் கொண்டுவரப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் அழிந்து வரும் விலங்கான புலிகளை அரசு பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபடத் தொடங்கினர். புலி இந்தியாவிற்கு மட்டுமின்றி வங்காளதேசம், தென் கொரியா, வியட்நாம் மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளுக்கும் தேசிய விலங்காக திகழ்கிறது. 1972 முன்பு வரை தேசிய விலங்காக சிங்கம்தான் இருந்தது. இந்தியாவில் அதிகளவு இருந்த சிறந்த விலங்காக புலிகள் கண்டறியப்பட்ட நிலையில் தேசிய விலங்கிற்கான அங்கீகாரம் புலிகளுக்கு வழங்கப்பட்டது.